அன்பிற்குள்ள ஸ்ரீ குபேர கணபதி அருளாசுரன் நீலமேக சுவாமி அனுக்கிரகத்துடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போ நாம் காணவிருப்பது கன்னி ராசி. கன்னி ராசினாலே எல்லாருக்கும் ஒரு சிறப்பம்சம் ஒன்று இருக்கும். ஏன்னா அந்த பேரை கேட்டாலே நடுநடுங்கும், படையே நடுநடுங்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ராசி. பொதுவாக கன்னினாலே பல பேருக்கு என்னென்னா பெண்களோட ஒரு எப்படி சொல்கிறது, அதை வந்து ஒரு பெண்களோட அனுக்கிரகம் பெற்ற ஒரு ராசின்னு சொல்லுவாங்க. காதல் வயப்படுபவர்கள், அன்புக்கு அடிமையானவர்கள், இப்படின்னு பல விதமான அடைமொழிகளில் கன்னிராசி சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. கன்னிராசி ஒரு நேர்மை மிக்க, கண்ணியமிக்க ஒரு அன்பர்கள். அதாவது புரிதல் தான் சில பேருக்கு மாற்றம் ஏற்படுது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான குணம் உண்டு. அதில் கன்னி ராசிக்கும் ஒரு சிறப்பான குணம் வந்து என்னென்னா, நவக்கிரகத்தில் புதனோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் சாமர்த்தியமாக செயல்படுவது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக விளங்கக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருப்பீர்கள். உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு உள்ளது. உங்களுக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னா, ராசியாதிபதி புதன் பகவான் வந்து 11ல் சஞ்சரிக்கிறார். 11ல் சஞ்சரிக்கிறதுனால 10, 11 சூரியன் சஞ்சரிப்பாலும் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறது, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவியிலேயே விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். அதிகமாக பேச வேணாம். நைட் நீ சொல்கிறியா, இந்த காலை வாங்கிட்டு அந்த காலை வாங்கிட்டு போயிட்டே இருங்க, எந்த பிரச்சனையும் வராது. எதிர்த்து ஆர்கியூமெண்ட் பண்ணால் தானே பிரச்சனை வரும். ரைட்டே நீ சொல்கிறியா, சரி சரி சரின்னு சொன்னாலே எந்த விதமான பிரச்சனையும் வேலை கிடையாது. நம்மளாக எடுத்துக்கிறது. ஒரு சின்ன ஒரு விஷயத்தை வந்து பல மடங்கு தவறான குணத்தில் எடுத்துக்கிறது. ஒரு விஷயம்னா அந்த விஷயத்தை அப்படியே முடிக்கணும். முடித்தாதான் வந்து நம்ம மனித இயல்பு. அப்படியே தொடர்ந்து அதை பேசிக்கிட்டு அதை ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு பிரச்சனை பெருசாகதவங்களே குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக குறையாது. அதனால் நல்லது. அதனால் அது அதிகமாக வந்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது.
பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். பண வரவு வந்து பொருளாதாரத்தை பொறுத்தவரை அருமையாக இருக்க இருந்தாலும் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி 100 ரூபா வந்ததுன்னா இன்றைக்கி 150 ரூபா செலவு பண்ணுற அளவுக்கு அனாவசிய ஜோலி வச்சுக்கூடாது. அதாவது எப்படின்னா ஆடம்பர செலவுனா தேவையில்லாத பொருட்களை வாங்குவது, தேவையில்லாமல் கண்ட இடங்களில் உணவு தின்பண்டங்களை தின்பது, உடல்நிலை சரியில்லாமல் போவது. இப்படி தேவையான சாப்பிடலாம். ஒரு இட்லி வாங்கி சாப்பிடலாம், ஒரு சப்பாத்தி வாங்கி சாப்பிடலாம்னா அதுக்காக கண்டதை வாங்கிட்டு பர்கர் கர்கர் என்னமோ சொல்லணும், அதெல்லாம் கண்டதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு உடம்ப நம்மளாம் கெடுத்துக்கூடாது. எதாக இருந்தாலும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது, வீட்டு உபயோகத்தில் நேரடியாக பார்த்து சாப்பிட்றது நல்லது. உடல் ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அதை வந்து நீங்கள் உடம்பு பார்த்துங்க. உங்களுக்குள்ள வம்பு வழக்கில் சாதகமான பலன் கிட்டும். கோர்ட்டு பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா, வேறு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா ஒரு நல்ல சாதகமான தீர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கும். ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாமல் அதிகமாக வியாதியில் கஷ்டப்படுறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதம் வந்து ஒவ்வொரு மாதமும் சொல்லிகிட்டு இருக்கிறேன், இந்த மாதமும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி சிறப்பாக உடல்நிலை தேர்றதுக்கு நல்ல கவனம் இருக்குது. கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் போது சற்று கவனம் தேவை. பொருளாதாரத்தை வந்து வரவு நல்லா இருக்குது, ஆனால் கொடுக்குறது வாங்குறதுல கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு எதாக இருந்தாலும் செயல்படுங்க. அவசரப்பட்டு பணத்தை கொடுத்துட்டு மாட்டிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக சிந்திச்சு கொடுக்கணுமா வேணாமா, அதுமாரி வாங்குறா இருந்தாலும் இவங்கள்ட்ட வாங்கலாமா? ஏன்னா சில பேர் அதிக வட்டி கொடுப்பாங்க, டபக்குன்னு இப்போ பணம் தேவைன்னா வாங்கிடுறோம். ஆனால் அது திருப்பி செலுத்தும் போது தான் அவ்வளோ கஷ்டம். ஒன்று ஒன்று ஒருத்தவங்கள்ட்ட பணம் நம்ம கை நீட்டி வாங்கினாலே அது வந்து நம்ம தேவைக்காக தான் நம்ம போய் நிற்கிறோம். அதை திருப்பி கொடுக்கும்போது அந்த நல்ல மனசோட கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் தேவைக்கேற்ப வாங்கிக்கிட்டு அவங்க திருப்பி கேட்கும்போது, திருப்பி கொடுக்கும்போது ஏன்டா கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அந்த பாவத்தை நீங்கள் கையேந்த வேண்டாம். சில விஷயங்கள் என்னென்னா நம்ம தேவைக்கு அது உதவியாக இருக்கா இல்லையா, அதை முதல்ல சிந்தனை பண்ணி பாருங்கள். வட்டிங்கிறது அது வந்து தொழில். அது வந்து கூட குறைச்சி வாங்குறது உங்களுக்கு விருப்பப்பட்டு தானே வாங்குறீங்க, விருப்பப்படாமல் வாங்கலையே. அவங்க சொல்லுவாங்கள்ல, இத்தனை பைசா வட்டி எனக்கு இந்த மாதம் கொடுக்கணும், இதெல்லாம் அதேமாரி தான் வாங்குவீங்க. நானும் அதேமாதிரி தான் கஷ்டப்பட்டேன். ஆனால் இப்போ வாங்குறது கிடையாது. அதுமாரி வாங்கி கஷ்டப்பட்டு திருப்பி கொடுக்கும்போது அதே இஷ்டம் நான் அதேமாதிரி செஞ்சேன். ஏன்னா ஒரு 50,000 பணம் வாங்கிட்டு மறுபடியும் திருப்பி கொடுக்கும்போது அதே எண்ணத்தோட நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயான்னு சொல்லிட்டு திருப்பி கொண்டு போய் கொடுத்தேன். அது அந்த மனசோட கொடுக்கணும். ஐயையோ அவன் வட்டி வாங்கிட்டான் நமக்கு அடிமைன்னு சொல்லி, இப்போ அதாவது வாங்குறவர்களும் அவங்களுக்கு நாம் அடிமையாக இருக்குங்க.
ஒரு பணத்தை வந்து ஒருத்தவன்கிட்டேருந்து வாங்குறவரெல்லாம் நீங்கள் அவனுக்கு அடிமையாக இருக்கீங்க. வாங்கின பிறகு அவன் பாவம் உங்களுக்கு அடிமையாக இருக்கான். எப்படா அவன் திருப்பி கொடுப்பான், எப்படா வட்டி காசு கொடுப்பான். ஒரு மாதம் கொடுப்பாங்க, ரெண்டாம் மாதம் கொடுப்பான், மூணாம் மாதம் கொஞ்சம் தேதி தள்ளி போவோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் தேதி தள்ளி போவோம், கொஞ்சம் கொஞ்சமாக போய் 2 மாதம் வட்டி ஆகிடும், அப்புறம் 3 மாதம் வட்டி ஆகிடும். அப்புறமெல்லாம் என்ன, நான் 1 லட்ச ரூபா வாங்கினதுக்கு நான் உன்கிட்ட 3 லட்ச ரூபா கொடுத்துட்டேன்பாங்க. ஏன்னு கேட்டால் நான் வட்டியே திருப்பி கொடுத்துருக்கேன்பாங்க. அது 2-3 வருஷம் ஆகிடும், அது தெரியாது. இதுதான் வந்து உலக நீதி. அதனால் அன்பிற்குரியவர்களே, இந்த கடன் பிரச்சனை இந்த மாதம் தீர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொருளாதார வரம் வந்துன்னா கடனை கொடுத்து நீங்கள் ரிலீஃப் ஆகிங்க. ஏன்னா அடுத்தவங்களோட பாவத்தை சுமக்க வேண்டாம். சில பேர் ஏமாத்துன்னு நினைக்கிறோம், ஏமாந்து போவாங்க. அதை பற்றி கவலைப்படாதீங்க. நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. பல விஷயங்களை வந்து நான் திறமைசாலின்னு நினச்சி ஏமாற்றிட்டோன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது, அப்படி இருக்க வேணாம். ஏமாந்து போனால் கண்டிப்பாக ஏமாந்து போவீர்கள். இறைவன் எல்லாத்தையும் சிசிடிவி கேமராமெலாம் பார்த்துட்டு இருக்கிறான், பார்க்காம எதுவுமே கிடையாது. இன்றைக்கி நம்ம சொல்லலாம், அதெல்லாம் கர்ம வினைகள்ங்கிறது. நேற்று ஒரு சின்ன கதை படித்தேன், அதை வந்து சொல்கிறதுல நான் பெருமை அடைகிறேன். ஒரு பெரிய மகா ரிஷி, பயங்கரமான ரிஷி, எல்லாம் வல்ல திறமை படைத்த ரிஷி இருக்காங்க. அந்த ரிஷி வந்து நேராக யமலோகம் போகிறாங்க. ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வருவோம்னு யமலோகம் போகிறப்ப உடனே யமன், நான் ஒரு ரவுண்டு பார்க்கணும், எல்லாம் என்னென்ன செய்கிறாங்கன்னு பார்க்கணும். உடனே யமன் வந்து சித்திரவனை போட்டு இந்த ரிஷியை சுற்றி காமினார். அந்த ரிஷியும் சித்திரவனும் ஒவ்வொரு இடமா போகிறாங்க. அப்போதைக்கு ஒரு சிறுவன், என்னப்பா இவ்வளோ கஷ்டம் இது இருக்குன்னா, இந்த தப்பை பண்ணால் அதனால் இந்த அளவுக்கு ஒரு காலக்கொடுமை இப்படி வந்து இந்த நீங்கள் எம்மலோகத்தை பார்த்தீங்கன்னா நீராவியில் கொதிக்க விடுறது, இப்படியெல்லாம் வந்து நம்ம படத்தில் பார்த்தோம் அதேமாரி நடந்துகிட்ருக்கு. அப்போதைக்கு ஒரு சின்ன மலை மாதிரி இருக்குது. இது என்னப்பா மலை மாதிரி இருக்குன்னொன்னே அப்படியே திரும்பி சித்திரவதரை பார்க்கும்போது சித்திரவன் சொல்கிறாரு, ஒரு கீழே பூமியில் ஒரு முனிவர் வாழ்ந்துட்டு இருந்தார். அவருக்கு ஒரு பையன் தான். முனிவருக்கு அங்கே வந்து டெய்லி அன்னதானம் போடுவாங்க. அந்த அன்னதானம் போடுறப்ப அந்த முனிவர் போடுறப்ப எல்லோரும் வந்து சாப்பிட்டு போவாங்க. ஆனால் அவங்க பையன் என்னென்னா அப்பப்போ ஒரு சின்ன சின்ன கல்லை தூக்கி அவங்க மேலே விட்டு எறிவானாம். அது விட்டு எறிஞ்சோடனே அது வந்து அந்த முனிவருக்கெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குமா, ஆஹா இப்படி நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுருவாங்களாம். அப்போதைக்கு ஓ ஒன்று சரி ரைட்டு, இந்த அந்த கல் சின்ன சின்ன கல் இவ்வளோ பெரிய மலையாயிட்டு, மலையாயிட்டுனா ஒரு 3 அடிக்கு அந்த மலையாயிட்டு, அந்த பாவங்கள் கர்ம வினை சேர்ந்துட்டே வந்துட்டு இருக்குது. அவர் இறந்தவொன்னே அவர் வந்து அவர் மனித பிறவி முடிஞ்சோடனே இங்கே வந்தோடனே இந்த கல்லை தான் சாப்பிட கொடுப்போம் அப்படின்னாங்களாம்.
உடனே ரிஷிக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டு, ஓ நாமளும் அப்படி இருந்து நம்ம சின்ன பிள்ளையில அப்படி இருந்த மாதிரி இருக்குமே, ஒரு சமயம் நாம தானா அது அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துட்டு, இருந்தாலும் ஞான திருஷ்டியில் கண்டுபிடிச்சார். ஆஹா, நாம தான் அந்த சின்ன பிள்ளையில முனிவர்கள் சாப்பிட்றப்ப நம்ம கல்லை விட்டெஞ்சோம், ஓ நமக்காக உள்ள கல் தான் இது, நமக்காக உள்ள பாறை தான் இது, கர்ம வினையாக இருக்குது அப்படின்றோன்னு யம தர்மராஜாட்ட போய் கேட்டாராம். என்னங்க என்ன சுவாமி இதுமாரி இருக்கு, நான் தான் அந்த இதுன்னு, நான் வந்து அந்த பாவத்தை வந்து இப்பயே கரைக்கணும்னு ஆசைப்பட்றேன், நீ வந்து இந்த கர்ம வினையை வந்து நான் இருக்கிறப்பே இங்கேருந்து கரைக்கணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு அனுமதி தருங்க. நான் சரின்னு யம தர்மராஜா உன்னோட கர்ம வினைங்க நீ இப்பயே ஆரம்பிச்சிடான். இவர் போய் அந்த வந்து கல் தான் சாப்பிட்டாராம். சாப்பிட்டு பாவத்தை கர்ம வினையை குறைச்சாராம். இது ஒரு ஐதீகம். அதாவது நமக்கு தெரியாமல் செய்த தவறுகள், தெரிஞ்சு செய்கிற தவறுகள் மேலோகத்தில் நமக்காக வெயிட்டிங் ஃபார் அஸ் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் நமக்காக மேலோகத்தில் எல்லா ஆன்மாக்களுக்கும் சில தண்டனைகள் இப்படிலாம் நடக்கும் தெரிஞ்சே பல பேர் தப்பு பண்ணுறாங்க உலகத்தில். இந்த இப்பயே அப்போனாச்சும் கொஞ்சம் லேட்டாக கடவுளை இப்பயே கடவுள் லேட்டாக சீக்கிரமாக காமிச்சாலும் அது கிடக்குது கழுதுன்னு சொல்லிட்டு பல பேர் பல தவறுகளை பண்ணுறாங்க. அதுமாரி பண்ணாமல் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, ரொம்ப லேட்டாக ஓட்டிட்டேன்னு நினைக்கிறேன், கோச்சிக்காதீங்க. காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பல தேவலோகராசி தகவல்கள் அடங்கியிருக்கு. கன்னிராசி என்பவர்களுக்கு எல்லாம் உத்தியோகஸ்தருக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். பதவி உயர்வுலாம் அருமையாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்தநிலை நீங்கி நல்ல முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். நீங்கள் முருக வழிபாடு, ஓம் சரவணபவ வழிபாடு செய்வது உத்தமும். எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தின்படி வேண்டி விரும்பி உங்களை பிரார்த்திக்கிறேன். உங்களை பிரார்த்திக்கல, இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு நன்றி தெரிவித்து இந்த காணொலியை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாம் வல்ல இறைவன் அருள் பெற வேண்டி பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.